தமக்குத்தாமே தீங்கிழைத்து கொண்டோரின் உயிர்களை வானவர்கள் கைப்பற்றும் போது நீங்கள் எந்த நிலையில் இருந்தீர்கள் என்று கேட்பார்கள். இது குர்ஆனுடைய வசனத்தை அவர் போட்டிருக்காரு. நாங்கள் பூமியில் பலவீனர்களாக இருந்தோம் என்று இவர்கள் கூறுவார்கள். அல்லாஹ்வின் பூமி விசாலமானதாக இல்லையா, அதில் நீங்கள் ஹிஜ்ரத்து செய்திருக்க கூடாதா என்று வானவர்கள் கேட்பார்கள். இவர்கள் தங்குமிடம் நரகம், அது கெட்ட தங்குமிடம் என்று நாலாவது சூறாவில் தொண்ணூற்றி ஏழு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த வசனத்தின்படி இந்தியா, பர்மா, இலங்கை போன்ற நாடுகளில் முஸ்லிம்கள் பலவீனர்களாக உள்ளனர். இவர்கள் மீது ஹிஜ்ரத்து கடமையா? செய்யாவிட்டால் நரகம் என்று கூறு அந்த வசனம் கூறுகிறதே அப்படின்னு சொல்லி தஸ்லீமாங்கிறவங்க கேட்குறாங்க. இந்த வசனம் என்ன சொல்லுதுங்கிறத நீங்கள் முழுசாக பார்த்து என்ன வழங்க, இந்த வசனம் வந்து பல விஷயங்களே சொல்லுகிறது. நீங்கள் ஒரு ஒரு பகுதியை மட்டும் பிடிச்சிக்கிட்டீங்க. அதில் என்ன வருதுன்னு கேட்டால், அதாவது அவங்க மக்காவில் இருக்கிறாங்க. மக்காவிலேருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இஸ்லாத்தை கடைப்பிடிக்க முடியாமல் ஒளிஞ்சு மறைஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதிகமான பேர் ஈமான காத்துக்கிறதுக்காக ஹிஜ்ரத்து பண்ணி மதீனாவுக்கு அபிசினியாங்கிட்டு போயிட்டாங்க. அப்போ எல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால், அவங்கள உயிரை கைப்பற்றும் பொழுது யார் மக்காவில் இருந்து கொண்டு இஸ்லாத்தில் ஏற்றுக்கொண்டு ஊரை விட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அங்கே உட்காந்துட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்கள பற்றி சொல்லும்போது எல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால், வானவர்கள் அவங்களுடைய உயிரை கைப்பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, அலம் தக்குன் அர்துல்லாஹி வாசியா, அல்லாஹ்வுடைய பூமி விசாலமானதாக இருக்கலையா, ஏன் நீங்கள் ஹிஜ்ரத் செய்யாமல் இருக்கிறீங்க என்று அதை கடுமையான ஒரு நரகத்துக்குரிய சேர்ற குற்றம் மாதிரி எல்லாம் சொல்லி காட்டுறோம். அப்போ இதில் வந்து அவங்க ஹிஜ்ரத்து செய்கிறது அவசியம்னு காட்டுது. எப்போ அவசியம்னு காட்டுது? பூமி விசாலமாக இருக்கும்போது தான் அவசியம். அலம் தக்குன் அர்துல்லாஹி வாசியா, அல்லாஹ்வுடைய பூமி விசாலமாக இருக்கவில்லையா, எங்கே வேணாலும் போகலாம்ல, நீங்கள் அங்கே இருந்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறான் அல்லாஹ். ஒரு ஊரில் இருக்கிறீங்க, இஸ்லாத்தை கடைப்பிடிக்க முடியலை, முடியலைன்னா இது கடைப்பிடிக்கிற முடியுது போக வேண்டியதானே, அதை விட்டு எதுக்கு இங்கே உட்காந்துக்கிட்டு இந்த உலகத்துக்காக உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க என்று அல்லாஹ் கேட்குறானே. அப்படி கேட்கும்போது என்ன வார்த்தையில் சொல்லப்படுதுன்னு கேட்டால், அலம் தக்குன் அர்துல்லாஹி வாசியா, அல்லாஹ்வுடைய பூமி விசாலமாக இருக்கலையா, ஃபத்து ஹாஜுரு ஃபீஹா, நீங்கள் ஹிஜ்ரத் செஞ்சிருக்க கூடாதா என்று வானவர்கள் உயிர்களை கைப்பற்றும் போது சொல்வார்கள் என்று இந்த வசனத்தில் ஒரு பாயிண்ட் இருக்கிறது. இப்போ பேச்சுக்கு நீங்கள் ஒரு ஒரு ஊரில் ஒரு நாட்டில் கொடுமைப்படுத்தப்படுறீங்க, அங்கேருந்து வேறு இடத்துக்கு ஹிஜ்ரத் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பூமி விசாலமாக இருக்குதா? அது பாஸ்போர்ட்டு விசாலாம் இல்லாத காலத்தில் தான் விசாலம். இப்போ எந்த நாட்டுக்காரனும் எந்த நாட்டுக்காக போக முடியுமா? நீங்கள் வந்து ஏதோ ஒரு எக்ஸ் ஒய் ஒரு நாட்டில் இருக்கிறீங்க, கொடுமைப்படுத்தப்படுறீங்க, அங்கேருந்து வேற ஒரு நாட்டுக்கு போக நினைக்கிறீங்க. இப்போ நானே இந்த நாட்டை விட்டு போய் சவுதி அரேபியாவுக்கு போகிறேன்னா சவுதி அரேபியா முதல் ஏற்றுக்கிறோன்னா என்னைய? விசாலமாக இல்லையே. விசாலத்துக்கு என்ன அர்த்தம்? ஏற்றுக்கிட்டா தானே விசாலம்.
எனக்கு நான் எந்த நாட்டில் இருக்கிறேனோ இதை தவிர எந்த நாட்டுக்காரனும் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டான். இலங்கையில் உள்ளவனை இலங்கையை தவிர எந்த நாட்டுக்காரனும் அங்கீகரிக்க மாட்டான். அவனுக்கு விசாலமாக இல்லை. பர்மாவோட எவ்வளவு கொடுமைக்கு உள்ளானாலும் சரி, அவனை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய முஸ்லீம் பங்களாதேஷ்காரன் ஏற்றுக்கிற மாட்டேன்ட்டானே. மியான்மரில் ரோஹிங்கியா முஸ்லீம்களுக்கு நடக்கிற கொடுமைகளுக்கு பிறகு அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கறான்டா அப்பவே மாட்டேன்ட்டானே. அப்போ வந்து பூமி வந்து விசாலமாக இருக்கும்போது உள்ளதுதான் ஹிஜ்ரத். பூமி விசாலமாக இல்லைன்னு சொன்னால் எங்கே இதான் இது இதை விட்டு போக இயலாதுங்கிற ஒரு நிலைமை வந்துருச்சுன்னா எங்கே ஏன் ஹிஜ்ரத்து போகணும், எப்படி எங்கே ஹிஜ்ரத்து நான் போகிறது? அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து இந்தியாவாக இருக்கட்டும் இலங்கையாக இருக்கட்டும், இதெல்லாம் ஹிஜ்ரத்து செஞ்சு போகிற அளவுக்கு உள்ள நிலைமையாக இருக்குது. கம்பேர் பண்ணும்போது மற்றவங்களை விட நம்ம கொடுமைப்படுத்தப்படுகிறோம், அதில் வந்து சந்தேகம் கிடையாது. ஆனால் நீங்கள் முஸ்லீமாக வாழ்வதற்கு இங்கே தடை இருக்குதா? முஸ்லீம் மறைச்சி மறைச்சி தான் நீங்கள் முஸ்லீம்னு உங்களை வாழ்கிற நிலையில் இருக்கிறீங்களா? தொழுவ முடியாதா? பள்ளிவாசலை ஓப்பனாக கட்டிக்கிற முடியாதா? சில்லறைத்தனங்களை நமக்கு எதிராக சிலது பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஹிஜ்ரத்து பண்ணி ஒரு நாட்டுக்கு போகிறதா இருந்தால் இந்தியாவுக்கு வரலாம், அப்படி உள்ள நாடு தான் இது. ஏன்னா அபிசீனியாவுக்கு ரசூல்லா ஹிஜ்ரத்து பண்ணி அனுப்புனாங்களா, அந்த அபிசீனியான இஸ்லாமிய நாடா? அங்கே போய் கிறிஸ்தவ நாட்டுக்கெல்லாம் தான் நீங்கள் இருக்க போகிறீங்க. என்ன உங்களை இஸ்லாமியர்களாக வாழ்வதற்கு அவங்க இடைஞ்சல் பண்ண மாட்டாங்க. அப்போ வந்து இது இங்கேருந்து ஹிஜ்ரத்து, இந்தியாவிலேருந்து ஹிஜ்ரத்து பண்ணி என் நாட்டில் இதை இதை விட்டு நான் போகணும், இதை விட்டு போக தேவையே கிடையாது. இது நம்ம நாடு, இதை விட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. நான் முஸ்லீம் என்னை சொல்லிக்கொள்வேன், என் பேரை முஸ்லீம்னு ஆக்கிக்கொள்வேன், என்னுடைய கொடுக்கல் வாங்கல் எல்லாத்தையும் நான் இஸ்லாமிய அடிப்படையில் செஞ்சுக்கிருவேன். அதே மாதிரி வந்து கல்யாணம் காட்சி இஸ்லாமிய அடிப்படையில் செய்வேன், பள்ளிவாசலை கட்டிக்கிருவேன், தொழுவேன். இன்னும் சொல்ல போனால் இஸ்லாத்தில் ஒருத்தன் சேர விரும்பினால் வாடா சேர்க்கிறேன்னு சொல்லி களிமா சொல்லி கொடுத்து சேர்ப்பேன். அப்புறம் என்னத்துக்கு ஹிஜ்ரத்து பண்ணி போகிறீங்க? வேறு நாட்டில் இருந்து நீ ஹிஜ்ரத்து பண்ணி இங்கே வரலாம். அதனால ஹிஜ்ரத்து பண்ணி போகட்டி எல்லாம் ஏன் கேட்குறான், என்னத்துக்கு நான் ஹிஜ்ரத்து பண்ணி போகணும்? ஹிஜ்ரத்து பண்ணுவதற்கு ரீசன் என்னன்னு கேட்டால், நீங்கள் முஸ்லீமாக முஸ்லீம்னு உங்களை சொல்லிக்கொள்ளக்கூடாது. அதான் மக்காவில் இருந்த ஒரு நிலைமை, மறைச்சிக்கிட்டு தான் வாழணும். இஸ்லாமை மறைத்து கொண்டு வாழக்கூடிய நிலைமை இருந்துச்சா? அதே மாதிரி வந்து அதுலேயும் அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டால், ஒரு பேச்சுக்கு கொட்டுமைன்னா கொடுமை, அப்படி கொடுமை, ஹிஜ்ரத்து பண்ணி தான் ஆகணும், மறைச்சிக்கிட்டு வாழ்கிறாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் விதிவிலக்கு கொடுக்குறான். நீங்கள் சொன்ன அந்த வசனத்திலேயே நீங்கள் நாலு தொண்ணூற்றி ஏழு சொன்னீங்களா, நாலு தொண்ணூற்றி எட்டில் அல்லாஹ் சொல்லி காட்டினான், இல்லல் முஸ்தலாஃபீன மினர் ரிஜாலி ஒன் நிசாயி ஒல் வில்தானி, பெண்கள் ஆண்கள் சிறுவர்களில் பலவீனர்களாக இருக்கிறார்கள் அவர்களை தவிர.
எனக்கு ஹிஜ்ரத்து நான் எப்படி போவேன், எனக்கு ஒரு வழியும் இல்லையே, நான் எப்படி போவேன்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அவங்க ஹிஜ்ரத்து செய்ய வேண்டிய ரீசன் இருந்தும் ஹிஜ்ரத் செய்யாமல் இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு இது இல்லை, அவங்களுக்கு கிடையாது என்று அடுத்த வசனத்தில் சொல்லிவிட்டு அதுக்கடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஉலாயிக அஸல்லாஹு அன் யஃபு அன்ஹும், அவர்களை அல்லாஹ் மன்னிப்பான். ஹிஜ்ரத்து செய்கிற அளவுக்கு கொடுமை நடக்கிறது, ஆனாலும் எனக்கு பயணப்பட முடியாது, என்ற வாகனம் இல்லை, என்ற ஒட்டகம் இல்லை, என்ற உடல் வலு இல்லை, எங்கிட்ட நான் போக முடியாது, அப்படி இருப்பார்களே ஆனால் பலவீனர்களுக்கு இந்த சட்டம் இல்லைன்னு நல்லா சொல்லிடுறான். அதே மாதிரி வந்து என்னன்னு கேட்டால் ரசூல்லாவுடைய காலத்திலேயே நிறைய பேரை இஸ்லாம் நல்லா வளர்ந்த பிறகு நாங்களும் ஹிஜ்ரத்துன்னு கிளம்புனாங்க. ரசூல்லா என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால் மக்கா வெற்றி, மக்காவை ஜெயிச்சாங்கல்ல, அப்போ சொல்லிப்பட்டாங்க லா ஹிஜ்ரத்த பாதல் ஃபத்தஹி, மக்கா வெற்றிக்கு பிறகு ஹிஜ்ரத்துங்கிற டாபிக் கிடையாது. இப்போ எதுக்கு ஹிஜ்ரத் பண்ணுற, இப்போ தான் எல்லாரும் முஸ்லீமாக வாழலாம்ல, மக்கா வெற்றிக்கு பிறகு ஹிஜ்ரத்துங்கிறதே கிடையாதுன்ட்டாங்க. இது வந்து புகாரில் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலு, ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு, ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சி, மூவாயிரத்தி எழுபத்தி ஏழு, மூவாயிரத்தி எழுபத்தி எட்டு, மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, இந்த வசனம் இந்த நம்பரில் உள்ள ஹதீஸில் எல்லாம் என்ன இருக்குன்னு கேட்டால் மக்கா வெற்றிக்கு பிறகு ஹிஜ்ரத்து இல்லை. அப்போ ஹிஜ்ரத்துக்கு ரீசன் என்ன? இஸ்லாம் என்று டிக்ளேர் பண்ண முடியாத அளவுக்கு இருந்தால் தான் ஹிஜ்ரத். இன்னைக்கு உலகத்தில் எந்த நாடும் சைனாவில் ஒரு பகுதியில் அந்த நிலை இருப்பதாக நம்ம செய்திகள் வழியாக அறிகிறோம். அது வந்து மேற்கத்திய ஊடகங்கள் கூட குறைய சொன்னது என்றும் ஒரு விமர்சனம் அதில் இருக்கிறது. இல்லை நிஜமாக தான் அப்படி பண்ணுறாங்க என்றும் இருக்கிறது. அப்படி இருக்கும் என்று சொன்னால் அந்த பகுதி தான் ஹிஜ்ரத்து பண்ணி போக வேண்டிய ஒரு பகுதி. அது கூட பூமி விசாலமாக இல்லையே. சைனால சைனாலேருந்து வந்தால் சவுதி அரேபியாக்காரன் ஏற்றுக்குருவானா? துபாயில் உள்ளவன் ஏற்றுக்குருவானா? துபாயில் கண்ட கண்ட நாயெல்லாம் ஏற்றுக்குருவான், உங்களை ஏற்றுக்குருவானா? கோல்டன் விசா கொடுப்பான், எந்த நாய்க்கு வேண்டாம் உங்களுக்கு தருவானா? அப்போ அந்த மாதிரியான விஷயத்துக்கு வந்திருக்கனால இந்த வசனத்தை என்ன செய்யக்கூடாது, ஹிஜ்ரத்துக்கு அவசியம்ங்கிற மாதிரி என்ன செய்யக்கூடாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது.